தணிக்கை குழுவால் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு திரைப்படத்தை தடை செய்வது சட்டபுரம் நீதிமன்றமும் கூட அந்த போராடக்கூடிய கன்னட அமைப்புகள் என்று சொல்லிக்கொண்டவர்கள் இருக்காங்கல்ல அவர்களுக்கு ஆதரவான குரலிலே நீதிபதி பேசினார் அந்த நீதிபதியை கூட கண்டித்தார்கள் உச்ச நீதிமன்றம் கன்னட இனவெளி அமைப்புகள் வந்து இந்த படத்தை நான் ஓட விட மாட்டேன் இங்கேயும் அதே மாதிரியான மொழி சார்ந்த அமைப்புகள் இருக்கிறது அதனால காந்தாராவை வந்து திரையரங்கத்திலே பார்ப்பது என்பது தமிழ்நாட்டிலே சாத்தியமே இல்லை அப்ப நிச்சயமாக காந்தாரா திரையிட திரையிடக்கூடிய திரையரங்கங்களிலே நாம் தமிழர் வாழ்வுரிமை கட்சியோ தமிழ்நாட்டிலே கன்னட படத்தை திரையிட மாட்டோம் பல கோடிகள் வந்து வசூல் பெற்ற ஒரு படம் தான் காந்தாரா பார்ட் டூ அந்த படம் ரிலீஸ் ஆகல காந்தாராவுக்கு தமிழ்நாட்டிலே இருந்து வர வேண்டிய வருமானம் மிகப்பெரிய அளவுல நட்டமையும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு பயந்து என்ன செய்வாங்க எந்த திரையரங்கத்துல நாங்க நாங்க வெளியிட்டதை இங்க தக்லீஃபுக்கு வந்து என்ன செஞ்சிருக்கலாம் அதே முறையே இந்த படம் வந்து கேவியன் ப்ரொடக்ஷன் தான் வந்து பண்றாங்க சோ விஜயோட ஜனநாயகன் படமும் தமிழ்நாட்டுல ரிலீஸ் பண்றதுக்கு விட மாட்டோம் அதையும் தடை செய்வோம் தமிழ் மண் நேயர்களுக்கு வணக்கம் இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் காந்தாரா பார்ட் ஒன் படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த ஒரு படம் அதை தொடர்ந்து காந்தாரா பார்ட் டூ அதோட இரண்டாம் பாகம் வந்து எடுக்கும்போது பல தடைகள் நிறைய மரணங்களும் ஏற்பட்டது அதெல்லாம் தொடர்ந்து இப்போ அந்த படத்துக்கான ரிலீஸுடைய தயாரிப்புகள் வந்து எடுக்கப்பட்டு இருக்கு எதனால எந்த ஒரு கேள்வி அப்படின்னா சார் இப்போ தக் லைஃப் படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கமல் அவர்கள் பேசின ஒரு விஷயம் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உண்டாக்கிச்சு கன்னடாவுடைய லாங்குவேஜை வந்து இழிவுபடுத்தி பேசிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை உண்டாகுச்சு அவர் மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் கர்நாடகாவில் தக்லைஃப் படம் ரிலீஸ் ஆகப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டும் வந்து உத்தரவிட்டிருந்தாங்க ஆனால் அவர் மன்னிப்பும் கேட்கல அதே மாதிரி அந்த படம் வந்து ரிலீஸும் ஆகலை கர்நாடகாவில் அதே மாதிரி இந்த ஒரு காந்தார படம் வந்து இப்போது தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா இல்லை அதுக்கான தடைகள் ஏற்படுமா சார் தக்லீஃப் படத்தை வந்து கர்நாடகாவிலே திரையிட மாட்டோம் என்று சொன்னது ஒரு தவறான முன்னுதாரணம் எந்த திரைப்படத்தையுமே மக்கள் தான் நிராகரிக்க வேண்டும் மக்கள் தான் கொண்டாட வேண்டும் அதுக்கு பதிலாக சில அமைப்புகள் வந்து கன்னட இனவெளி அமைப்புகள் வந்து இந்த படத்தை நான் ஓட விட மாட்டேன் அதாவது த தமிழ் மொழியிலே இருந்துதான் பிற மொழிகள் பிறந்தது என்று மொழியியல் ஆய்வாளர்கள் திராவிட மொழியியல் ஆய்வாளர்களாக இருக்கிற இருக்கிறவர்கள் வந்து அந்த ஆய்வை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் கால்டுவெல் போன்றவர்கள் பல மொழியியல் ஆய்வாளர்கள் அது வந்து சொல்லியிருக்கிறாங்க அதனால் தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்தது ஆந்திரம் பிறந்தது தெலுங்கு பிறந்தது மலையாளம் பிறந்தது தமிழ்மொழியிலிருந்து மலையாளம் பிறந்ததை கேரளாவினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் வந்து ஒரு பொதுக்கூட்டத்திலே ஒப்புக்கொள்கிறார் எங்களுக்கு தாய்மொழி வந்து மலையாளம் மலையாளத்துக்கே ஒரு தாய்மொழி இருக்கிறது அதுதான் தமிழ்னு சொன்னார் அப்போ இதை குறித்து யார் சண்டை போட வேண்டும் என்றால் மொழியியல் வல்லுநர்கள் சண்டை போடலாம் இனவெறி அமைப்புகளை நடத்துகிறவர்கள் இதை கையில் எடுப்பது என்பது தெருவில் போகிறவர்கள்லாம் சண்டை போடுவதற்கான விஷயம் அல்ல அறிவு தளத்திலே நடக்க வேண்டிய விவாதம் பல்கலைக்கழகங்களுக்கு நடுவிலை நடக்க வேண்டிய விவாதத்தை திருச்சண்டையாக மாற்றுவது இது ஒரு தவறான முன்னுதாரணம் இதை வந்து கோர்ட்டும் வந்து என்ன பண்ணாங்க இங்கே நீதிமன்றமும் கூட அந்த போராடக்கூடிய கன்னட அமைப்புகள் என்று சொல்லி கொண்டவர்கள் இருக்காங்கள்ல அவர்களுக்கு ஆதரவான குரலிலே நீதிபதி பேசினார் அந்த நீதிபதியை கூட கண்டித்தார்கள் உச்ச நீதிமன்றத்தில் மீண்டும் வழக்கு போகிற போது நீங்கள் அதில் தலையிடுறீங்க ஒரு அதாவது சென்சார் போர்டுனால தணிக்கை குழுவால் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு திரைப்படத்தை தடைசி வந்து சட்டபுரம் இன்னைக்கு என்ன காலகட்டமாக இருக்குன்னா திரைப்படம் என்பது திரையரங்கத்திலே மட்டும்தான் பார்க்க வேண்டும் என்கிற நிலைமை வந்து ரசிகனுக்கு கிடையாது ஒரு காலத்தில் சினிமா தேட்டரை விட்டால் படம் பார்க்கறக்கு வேறு வாய்ப்பே இல்லை பின்னாளியில் தொலைக்காட்சிகள் வந்தது இப்போ ஓடிடி தளம் வந்து விட்டது ஸ்மார்ட் டிவி ஆண்ட்ராய்டு டிவி மொபைலு கம்ப்யூட்டர் எல்லாவற்றிலும் படம் பார்க்குற வாய்ப்பு பொழுது வந்திருக்கு இப்போ படம் பார்ப்பதற்கான ஒற்றை வாய்ப்பாக திரையரங்கம் வந்த இருந்த காலகட்டத்தில் ஒரு படத்தை தடை செய்வது என்பது நடைமுறை சாத்தியமாக இருந்துச்சு நான் படத்தை ஓட விட மாட்டேன் ரிலீஸ் பண்ண விட மாட்டேன் என்று சொல்வதில் ஒரு ஒரு லாஜிக் இருந்துச்சு இன்றைக்கி அப்படி ஒரு லாஜிக்கே கிடையாது திரையரங்கத்தில் வரலைன்னா அந்த படத்தை ஓடிடியில் பார்க்க போகிறான் வேறு வடிவங்களில் பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது இப்போ நான் வந்து சிடி ஒளிந்து விட்டது இன்னும் டவுன்லோட் பண்ணி பார்க்குறேன் சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து வேறு வேறு வடிவங்களில் பார்க்குறான் டெலிகிராமில் பார்க்குறேன் நான் நினைக்கிறான் பல வடிவங்களில் படம் பார்க்க வந்து ரசிகர் இருக்காங்க அதனால் ஒரு தவறான முன்னு காரணம் அந்த காலகட்டத்திலேயே தமிழ்நாட்டில் இருந்து நாம் தமிழர் கட்சி சீமானில் தொடங்கி தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் பன்ருட்டி வேல்முருகன் போன்றவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலே கன்னட படத்தை நாங்கள் திரையிட விட மாட்டோம் என்று அவர்கள் சொன்னாங்க அப்போ நிச்சயமாக காந்தாரா திரையிடக்கூடிய திரையிடக்கூடிய திரையரங்கங்களிலே நாம் தமிழர் கட்சியோ தமிழக வாழ்வுரிமை கட்சியோ பெரிய போராட்டங்களை நடத்துவார்கள் என்பது கண்டிப்பாக நடக்கத்தான் அப்படி ஒரு போராட்டங்களை அவர்கள் தொடர்ந்து நடத்தினார்கள் என்று சொன்னால் திரையரங்கத்தில் ரிலீஸ் பண்ணுறதுல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் அப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு பயந்து என்ன செய்வாங்க எந்த திரையரங்கத்தில் நாங்கள் நாங்கள் வெளியிட்டதில்லை சொல்வதன் மூலமாக காந்தாராவுக்கு தமிழ்நாட்டிலே இருந்து வர வேண்டிய வருமானம் மிகப்பெரிய அளவில் நட்டமடையும் நீங்கள் தக்லீஃபுக்கு வந்து என்ன செய்கிறீர்களோ அதே முறையை இங்கு கையாள்வார்கள் ஏன்னா இங்கேயும் அதே மாதிரியான மொழி சார்ந்த அமைப்புகள் இருக்கிறது எனவே இது ஒரு தவறான ஆட்டத்தை தொடங்கி வைத்து விட்டார் செய்திருக்கக்கூடாத ஒரு வேலை அது அதனால் காந்தாராவை வந்து திரையரங்கத்திலே பார்ப்பது என்பது தமிழ்நாட்டிலே சாத்தியமே இல்லை என்கிற நிலைமையை நோக்கி அந்த சர்ச்சை டைம்ல தான் வந்து விஜயுடைய ஜனநாயகம் படம் நிறைய விஷயங்கள் ரிலீஸ் ஆகிட்டு இருந்தது அந்த டைம்ல வந்து இந்த படம் வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன் தான் வந்து பண்றாங்க ஜனநாயகன் படம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு விட மாட்டோம் அதையும் தடை செய்வோம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டது இந்த படங்களுக்கும் ஏதாவது தடைகள் ஏற்படும் உண்மையை சொல்ல போனால் எந்த கலைப்படைப்பையும் யாரும் தடை செய்வது என்பது சட்டத்துக்கு எதிரானது அது தமிழ் அமைப்புகள் செய்தாலும் சரி கன்னட அமைப்புகள் செய்தாலும் சரி இல்லை இன்ன பிற அமைப்புகள் யார் செய்தாலும் சரி இப்போ பர்ஷானியான்னு ஒரு படம் இருக்கு அந்த படம் வந்து குஜராத் கலவரத்திலே என்னென்ன நடந்தது அந்த கலவரத்திலே எப்படி பெண்கள் பாதிக்கப்பட்டார்கள் குழந்தைகள் அனாதையாக்கப்பட்டார்கள்னு பர்சாணியான்னு ஒரு படத்தை எடுத்தாங்க அந்த படத்தை அந்த படம் வந்து திரையிடக்கூடிய திரையரங்கத்தில் பூராமே அடித்து நொறுக்குனாங்க யாரையே இந்துத்துவ அமைப்புகள் வந்து அடிச்சுன்னு இருக்குனாங்க அந்த படத்துக்கு காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து தேசிய விருது கொடுத்துச்சு பாராட்டி அப்போ அது மாதிரியும் நடக்கிறது அப்போ எல்லா ஊர்லேயுமே தங்களுக்கு உகந்த கருத்து எனக்கு பிடிச்சமான விஷயத்தை தான் நான் படத்தில் காட்டணும்னு எப்படி சொல்ல முடியும் இப்போ சமீபத்தில் அவுரங்கசீப்பை பற்றி ஒரு படம் வந்துச்சு அவுரங்கசீப்பு கல்லறையை போய் உடைக்கணும் அந்த படம் பார்த்தவங்க ஓரம் அங்கே வந்து கொடூரமான வண்ணேன் அதனால் அவர் கல்லறையை போய் உடைக்கணும்னு ஒரு குரூப்பை கிளப்பிட்டு போனாங்க அப்போ சினிமா மூலமாக மக்களை திரட்டுவது என்பது ஒரு எளிதான விஷயமாக இருக்கிறது அதை இப்படிலாம் வந்து உள்நாட்டு போருக்கு வந்து வழிவகுத்து விடக்கூடாது இனக்குழு மோதலுக்கு வழிவகுத்து விடக்கூடாது ரசிகர்கள் சண்டை என்பதே கூட ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு செல்லமான சண்டையாக இருக்க வேண்டுமே தவிர வன்முறை கைகளைப்பாக மாறிவிடக்கூடாது அதனால் ஜனநாயகனை நான் வெளியிட மாட்டேன் காந்தாராவை நீ வெளியிடக்கூடாது என்று சொல்வதில் போட்டி இருக்குல்ல இந்த நீயா நானா போட்டிலாம் வந்து தொடர்ந்து நடந்துச்சுன்னா திரையுலகம் இயங்காது ஏற்கனவே சினிமா பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது நேற்று ஒரு திரையரங்கத்துக்கு நான் படம் பார்க்க போகிறேன் என்னைய சேர்த்து மொத்தம் எட்டு பேர் தான் அப்போ வெற்றி அதாவது நல்ல படம்னு பேர் வாங்கினதுக்கு எட்டு பேர் தான் உட்காந்துருக்கான் அந்த திரையரங்க எண்ணூறு பேர் கொள்ளும் பங்களா மாதிரி இருக்குது ஆளே இல்லாமல் சினிமா பார்ப்பதற்கு இப்பொழுது வந்து ஆடியன்ஸ் வந்து தயாராக இல்லை ரொம்ப செலக்டிவாக நல்ல படம்னு கேள்விப்பட்டால் மட்டும்தான் சினிமா பார்ப்பதற்கே போகிறாங்க இந்த சூழ்நிலையில் நான் காந்தாரா ஓட விட மாட்டேன் நீ ஜனநாயகனா நான் ஓட விட மாட்டேன் என்று இவர்கள் கிளம்புனாங்கன்னா ரஷ்யர்களுக்கு தான் நட்டோம் ஏன்னா நம்ம ஈரானிய படம் பார்க்குறோம் கொரியன் படம் பார்க்குறோம் ஓடிடி தளத்தில் எத்தனையோ பிறமொழி சார்ந்த படங்கள் பார்க்குறோம் இந்தியில் இருக்கக்கூடிய படங்களை பார்க்குறோம் கான் நடித்த படம் தமிழ்நாட்டில் பக்கம் பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ சமீபத்தில் ஒரு படம் வந்துச்சு அமீர் கான் படம் பிரமாதமாக இருக்குது அப்படின்னு எல்லாருமே பாராட்டினாங்க ஏற்கனவே பிகேன்னு ஒரு படம் வந்து பயங்கர சூப்பர் டூப்பர் ஹிட்டாச்சு அப்போ நம்ம மொழியை கடந்து ஜவான் ஒரு படம் வந்து ஷாருக்கான் படம் தமிழ்நாட்டில் பெரிய ஹிட் ஆச்சு அப்போ மொழிகளை கடந்து இனங்களை கடந்து எல்லைகளை கடந்து சினிமா ரசிகர்கள் வந்து உலகம் முழுக்க இருக்கிறாங்க இல்லைட்டா எதுக்கு நம்ம ஏன் கொரியன் படம் பார்க்கணும் நம்ம எதுக்கு ஈரானிய படத்தை பார்க்கணும் எதுக்கு ஹாலிவுட் படத்தை பார்க்கணும் அவன் மே ஊர் படத்தை தான் அவன் பார்க்கணும்னு சொல்ல முடியுமா சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டுன்னு வைக்கிறான் எதுக்கு வைக்கிறான் இங்கே கொண்டு வந்து பஞ்சாபி தாப்பான்னு வைக்கிறான் தமிழ் என்ன ப பஞ்சாபி தான் சாப்பிடணுமா பஞ்சாபி தான் அப்படி கிடையாது ரசனை அது உணவுடைய டேஸ்ட்டு வந்து பல வகையான உணவுகளை ருசிக்கணும்னு நினைக்கிறவேன் புதுசு புதுசாக தேடுறான் ஆந்திரா மிஸ்ஸு கேரளா மிஸ்ன்னு வைக்கிறான் அப்போ நீ வந்து ஆந்திராக்காரேன் ஆந்திராவில் போய் தான் மிஸ் நடத்தணும் நீ கேரளாக்காரன் கேரளாவில் தான் மிஸ் நடத்துன்னு சொல்ல முடியுமா அவே ஊரில் அந்த மிஸ்ஸு நடத்துவான் அந்த உணவை நாம் சாப்பிடணும் நம்ம ரசிக்கணும்னு நினைக்கிறோம்ல நம்ம வந்து பல பேர் மலையாள படங்களை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் தமிழ்நாட்டில் ரொம்ப பேர் இருக்காங்க தமிழ் வந்து மலையாளத்தில் தான் சூப்பரான கதைகள்லாம் வருது மஞ்சுமன் பாய்ஸ் தமிழ்நாட்டில் பயங்கர சூப்பர் ஹிட் ஆச்சு இல்லையா அப்போ எதுனால அதெல்லாம் ஆகுது அப்போ சினிமா என்பது வந்து அதுக்கு மொழி கிடையாது சினிமா என்பதே ஒரு மொழி தானே தவிர அதுக்கு தனியாக இன்னொரு மொழி கிடையாது அதை எல்லா ரசிகர்களும் கொண்டாடுவாங்க படம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கா படம் வந்து உணர்ச்சி மயமா இருக்கா எமோஷனலாக இருக்கா நம்ம ஆடியன்ஸ்ட்டு கனெக்ட் ஆகுதா அதுதான் விஷயம் இப்போ தக்குலே இப்போ ஒருவேளை கன்னட அமைப்புகள் வெளியிட அனுமதிச்சிருந்தால் என்ன ஆயிருக்கும் அந்த படம் இங்கேயே ஓடலையே தமிழ்நாட்டிலே அந்த படம் ஓடலை சில பேர் சொல்கிறேன் ஆப்பிள்ள அவங்கள வந்து படத்தை மட்டும் இங்கே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா கன்னடத்தில் கமலஹாசனை தண்டிக்கிறதுக்கு இது கமலஹாசன் படத்தின் மூலமாக கன்னட மக்களை தண்டிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு பணி வாங்குறதுக்கு கடைசியில் தண்டித்து விட்டார் கிடைக்கிறேன் சில பேர் அப்போது ஒரு படம் நல்லா இல்லைன்னா யார் ப்ரொமோட் பண்ணாலும் வந்து அது வந்து ஓடாது இப்போ பாபா படத்தை ஓட விட மாட்டேன்னு சொல்லி தமிழ்நாட்டில் வந்து ஒரு டைம் ராமதாஸ் பட போட்டியெல்லாம் அந்த படத்தை எவனுமே பார்க்கலாம்னா பாபா படத்தை ஆ ரெண்டாயிரம் வருடத்திற்கு முன்பு வாழ்ந்த சித்தர்களின் கதைன்னு ஆரம்பித்தாங்க நம்ம இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கூட நடந்து வர பாதி பேர் கொரோனாவில் காண போயிட்டான் இறந்து போயிட்டாங்க கொஞ்சம் பேர் அப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் சித்தர் வாழ்ந்தாருங்கிறது இந்த கதையை அதாவது காதில் வந்து நீ பூச்சு சுத்தலாம் பூமாலையாக வாங்கி போட்டால் எப்படியா பார்க்குறதுன்னு படம் தாங்க மாட்டேன்ட்டாங்க அப்போ மக்களுக்கு பிடித்தால்தான் அந்த படம் ஓடுமே தவிர அமைப்புகள் தீர்மானிக்க முடியாது ஒரு அரசாங்கம் வந்து எல்லாரும் நீங்கள் வந்து காமராஜர் படம் பாருங்கள் பாரதியார் படம் பாருங்கன்னு ஸ்கூல் பூரா போட்டால் பாகம் அடையிறான் காந்தின்னு ஒரு படம் வந்திருக்கு பார்க்காதவங்க எவ்வளோ பேர் இருக்கு அப்போ பார்க்காதவனா இந்தியன் கிடையாது சொல்ல முடியுமா அது எடுத்தவனே இந்தியன் கிடையாது அது வந்து வெளிநாட்டுக்காரன் வெள்ளக்காரன் தான் எடுத்தான் அப்போ என்று உலகம் முழுக்க மொழிகளை கடந்து எல்லாத்தையும் கடந்து ரசிகர்கள் இருக்காங்க அதனால் இது ஒரு தவறான முன்னுதாரணம் காந்தாராவை நான் ஓட விட மாட்டேன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஏன்னா ரிலீஸ் பண்ணுறது எல்லா இடங்களிலும் சிக்கலுக்கு உள்ளதாக இருக்கும் கலைஞர்களின் விஷயத்தில் கருத்து சுதந்திரத்தின் விஷயத்தில் அரசியல் சக்திகள் தலையிடாமல் இருப்பது நல்லது ஏன்னா கேஜிஎஃப் பார்ட் ஒன் பார்ட் டூ வந்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆனப்போ பல கோடிகள் வந்து வசூல் பெற்ற ஒரு படம் தான் கேஜிஎஃப் அதே மாதிரி காந்தரா பார்ட் ஒன் படமாகவும் இருக்கட்டும் இப்ப காந்தரா பார்ட் டூக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு தமிழ்நாட்டில் அதுக்கும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகல அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான வசூல் வந்து உங்களுக்கு கிடைக்காமலும் போகலாம் இல்லையா வசூல் கிடைக்காமல் போவது மட்டும் இல்லை ரசிகர்கள் ஏமாற்றப்படுறாங்கல்ல ரசிகர்கள் தங்களுக்கு பிடித்த படத்தை வந்து நீ பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கு ரைட்ஸ் இருக்குது நான் என்ன பிராண்டு வந்து சடக்கடிக்கணும் நான் டீ குடிக்கணுமா காப்பி குடிக்கணுமா எதையுமே குடிக்காமல் இருக்கணுமா இதெல்லாம் தனி மனித சுதந்திரம் இதை போய் வந்து அரசாங்கம் கட்டுப்படுத்த முடியுமா கட்டுப்படுத்துனா அது ஃபெயிலியர் அதனால் ஒரு திரைப்படம் வருகிறது அதை வந்து திறந்த மனதோடு வந்து அனுமதிக்கிறது தான் சரியானது அதை மீறி வந்து தடை செய்தால் இதனுடைய எதிர்வினையாக இப்போ தக்லீஃபுக்கு எதிர்வினையாக காந்தாராவை தடுக்க வேண்டும் என்று சில நினைப்பது மாதிரி வந்து ஜனநாயகனுக்கு அந்த பிரச்சனை தொடரும் அதனால் இது எல்லா கலைஞர்களுக்கு எதிரானது கலைஞர்கள் எல்லாராலையும் கொண்டாடப்பட வேண்டுமே தவிர யாராலையும் வெறுக்கக்கூடாது வெறுப்பு அரசியலுக்கு கலைஞர்களை வந்து பலியிடக்கூடாது இது நேரம் நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்